அப்பயே வந்து ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் வந்து என்னை வந்து அப்பெல்லாம் வந்து ஒம்பது அந்த மாதிரிலாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க நிறைய. அது மட்டும் இல்லாம வந்து அடிப்பாங்க, கிண்ட கிள்ளி விட்டு ஓடிடுவானுங்க பசங்க, ஆம்பளை பசங்க. ரொம்ப அந்த மாதிரி வலி வேதனைலாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன். டீச்சர்ஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது டீச்சர்ஸே வந்து என்னை வந்து ஒரு மாதிரி தப்பா சொல்லுவாங்க, நீயா ஒழுங்கா நடந்துக்க வேண்டியது தானே, நீயா பொம்பளை மாதிரி பண்ற, அதனால தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னு டீச்சர்ஸ் சொல்லுவாங்க. இப்படியே ஒரு காலகட்டம் எயித்துலாம் முடிஞ்சிட்டு எயித்து வரைக்கும் நான் அந்த கிளா அந்த ஸ்கூலை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நைன்த்து வந்து வேற ஸ்கூல் போய் சேர்ந்தேன். அந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து வரைக்கும் நான் படிச்சிருக்கேன். அந்த அந்த லெவன்த்து டுவெல்த்தில் வந்து ரொம்ப எல்லாம் நான் நான் ரொம்ப அனுபவிச்சேன். அப்போ வந்து என்னை விட பெரிய பசங்க கிளாஸ்ல இருப்பாங்க. நானும் கொஞ்சம் சின்ன வயசுல நான் கொஞ்சம் நல்லா வெள்ளையா கொழு கொழுன்னு அழகா இருப்பேன். அதனால வந்து ரொம்ப என்ன கிள்றது, இது பண்றது, முத்தம் கொடுக்கறது, கடிக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து நான் வீட்டுல சொல்றதுக்கும் எனக்கு ரொம்ப வெக்கமாவும் இருந்தது, அசிங்கமாவும் இருந்தது, பயமாவும் இருந்தது. ஏன்னா ஸ்கூல்ல டீச்சர் கிட்ட சொல்லும் போதே நம்மள இந்த மாதிரி சொல்றாங்களே, வீட்டுல சொன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தோடவும் அப்படியே என்னோட வாழ்க்கையை நான் ஓட்டிட்டு இருந்தேன். அப்பா அம்மா கூட தான் இருக்கேன். அப்பா அம்மா வயசானவங்க, அவங்கள வச்சு பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு சிஸ்டர்ஸ், அவங்கள மேரேஜ் பண்ணி போயிட்டாங்க. எனக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வயசுலேயே இருக்கும்போதே வந்து நம்ம என்ன நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்மளுக்கு ஒரு ஆக்டிவிட்டிஸ்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியும். திருநங்கைங்களோட உரிமைக்காகவும் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனை அவங்களுக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஆகட்டும், வெடி நேரம் மூணு மணி ஆகட்டும், அவங்க இந்த மாதிரி நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போனோம், எங்களை அடிச்சுட்டாங்க, பிரச்சனை பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு கிரைசஸ், ரவுடி பசங்களால பிரச்சனை, பொதுமக்களால் எந்த பிரச்சனை, வீடு வாடகை, வாடகை வீட்டில் ஹவுஸ் ஓனர் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே நாங்கள் அவங்களுக்கு போய் அவங்களுக்கு உண்டான சப்போர்ட் பண்ணுவோம், தீர்வு என்னன்னு அவங்களுக்கு இது பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய உதவிங்க அவங்களுக்கு செஞ்சிட்ருக்கோம். இந்த வெள்ள நிவாரணம், அப்புறம் பார்த்தீங்கன்னா புயல், மழை, இந்த மாதிரி டைமில் கூட நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நிறைய ஸ்பான்சருங்க யார் யார் இருக்காங்களோ அவங்ககிட்டலாம் வேண்டிய உதவிங்களை வாங்கி லாக ராகவா லாரன்ஸ் அண்ணன் மூலியமாக கூட நிறைய உதவிங்க இந்த கொரோனா டைம்லலாம் கிடச்சிது. அதெல்லாம் வாங்கி கூட நம்ம திருநங்கைங்களுக்கு செஞ்சிட்ருக்கோம். எந்த ஒரு திருநங்கை கஷ்டம் எதுன்னு வந்தாலும் அவங்களுக்கு வேண்டிய உதவிங்க நம்மளால என்ன செய்ய முடியுமோ அந்த உதவியை நம்ம தோழி அமைப்பு மூலியமா செஞ்சுட்டு இருக்கோம்.
திருநங்கைகளோட வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா, முதல்லலாம் வந்து திருநங்கைகள் வந்து கடை வசூல் செய்யறதும் பாலியல் செய்யறதும் மட்டுமே இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வளம் வரும் காலத்தில் பார்த்தா திருநங்கைகள் வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம் ஏற்படுத்திருக்கு. நிறைய திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா போலீஸ் துறையில வந்து திருநங்கைகள் இப்போ சாதிச்சுட்டு வராங்க. வழக்கறிஞராக ஒரு திருநங்கை இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டராக இருக்காங்க, பிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, நர்ஸ் இருக்காங்க, டீச்சர் இருக்காங்க. ஸோ எல்லா துறையிலுமே திருநங்கைகள் வந்து கால் தடம் பதிச்சுட்டாங்க. ஸோ இனி வரும் காலத்தில் வர இளம் திருநங்கைகளும் கல்வின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கல்வியை மட்டும் எந்த ஒரு காலத்துலையும் இடைநிறுத்தாமல் தொடர்ந்து அவங்க கல்வியை முடிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க பணியில் இறங்கணும்னு சொல்றது எங்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோள். தமிழக அரசு வந்து திருநங்கைகளுக்கு வந்து நிறைய நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காங்க. இப்போ மற்ற எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு மாடல் ஸ்டேட் தான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வட சைடில் இருக்க வந்து நிறைய திருநங்கைகள் மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அளவுக்கு ஃபெசிலிட்டியும் அவங்க எதுவுமே கிடைக்கல.